எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கில் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் மொட்டை மாடியில் உள்ள மண்ணோடும் மேலே வந்து ஓடு மாதிரி இருக்கிற நம்ம ஜெர்மன் டைப் 25 வருஷம் வாரண்டி சீட்டும் போட்டு kerala model roofing பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், Photos Link, அது மூலியமாக பார்த்துக்கோங்க. இந்த ரூஃபிங்கோட வீடியோ வந்து ஃபுல் ஹெச்டியில் போட்டிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருக்கும். நீங்கள் வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing channel புதுசாக இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ Facebook அல்லது Instagramல பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அந்த ஃபாலோ ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங்கோட பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பையனுக்கு வந்து கல்யாணம் வச்சிருக்காருங்க வீட்டுக்காரரு. ஸோ அவங்க வந்து கீழே குடியிருக்காங்க. பையனுக்கு வந்து மேலே குடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கான்கிரீட் போட்டுட்டு ஃபுல்லாகவே கான்கிரீட் ரூம் போடாமல் முன்னாடியும் ஒரு kerala model roofing ஒன்று பண்ணோம். பார்க்குறது ட்ரெடிஷ்னலாகவும் பார்க்குறது வீட்டுக்கும் லுக்காகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உள்ள மண்ணோடு போட்டு மேலே நம்ம ஜெர்மன் டைப் ஷீட் போட்டு kerala model roofing நம்மளை வந்து பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ யூடியூப்ல ஏராளமான வீடியோஸ் நிறைய பார்த்துட்டு நம்மளை ரொம்ப நாளாக அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் நம்ம இந்த வேலையை கொடுத்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எந்த குறையும் இல்லாமல் அவங்க மனசு திருப்தியாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக அந்த வந்து வேலையை முடிச்சு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீட்டுக்கு நீங்களே பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு ஒரு தனித்துவமான லுக்கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கல்யாணத்துக்கு வரவங்களே கூட அந்த சொந்தக்காரங்க வர்றதும் சரி, அந்த சம்மந்த வீட்டுக்காரர் வர்றதும் சரி, அவங்க கல்யாணத்துக்கு வரவங்களே பார்த்தீங்கன்னா வீட்டை பார்த்தா ஓகே நல்லா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு திருப்தி வந்து இந்த ரூஃபிங் வந்து நமக்கு கொடுத்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கைப்பிடிச்சவத்துக்கு மேலே ரூஃபிங்க்கு கீழே இருக்கிற அந்த ஓப்பனை கிரில்ஸ் எல்லாமே ஸ்டீலில் பார்த்தீங்கன்னா கிரில்ஸ் கொடுத்துட்டு UPVC sliding Windows போட்டு அப்படியே லாக் பண்ணி ஸ்க்ரீன் போட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா இது எல்லாமே வந்து ரூமாகவே இருக்கட்டும், பட் இருந்தாலும் இது ஹால் ப்ளஸ் ரூமாக இருக்கிற மாதிரி அவர் வீட்டுக்காரர் செட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. கீழே தரைக்கெல்லாம் டைல்ஸ் போட்டு ஸோ பார்க்கும்போது இது வீடு தான் அப்படிங்கிற கான்செப்டுக்கு இதை கொண்டுட்டு வர போகிறாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரியான ரூஃபிங் அமைக்கணும் அப்படின்னா மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணுங்க. நீங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, இந்த 4 ஸ்டேட்டில் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். இந்த மாதிரியான ரூஃபிங்கை உங்கள் இடத்துக்கு நாங்கள் வந்து அமைச்சு கொடுத்துருவோம். KMC roofing பொறுத்த வரைக்கும் A to Z எல்லாம் பிராண்டடான மெட்டீரியல் மட்டும் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அடுத்தது பிராண்டட் முக்கியம் கிடையாது. ஒரு வேலைக்கு வந்து குவாலிட்டிங்கிறது ரெண்டாவது பட்சம் தான். முதல்ல வந்து ஃபினிஷிங் தான் முக்கியம். ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா அதை கடையில் வாங்க முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் பிராண்டடான பொருளை கடையில் வாங்கிடலாம், ஆனால் ஃபினிஷிங் வந்து கடையில் உங்களால் வாங்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா தரமான ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ ஒரு ரூஃபிங்கில் ஒரு மிஸ்டேக் நடக்குது அப்படின்னா அது வீட்டுக்காரால தான் நடக்கும், KMC ரூஃபிங்கால் நடக்காது. என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, ஏன்னா நீங்கள் தான் சரியான ஆளை வந்து சூஸ் பண்ணி வேலை கொடுக்கணும். அப்புறம் நாளைக்கு வேலை கெட்டு போச்சு அப்படின்னா அந்த வேலைக்காரனை பேசுறது வந்து தப்பு. தப்பு யார் மேலே இருக்குன்னா உங்கள் மேலே தான். ஏன்னா ஒரு பொண்ணை கூட கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா மாப்பிள்ளை குடிக்கிறாரா பிடிக்கிறாரா என்ன பண்ணுறாரு சம்பாதிக்கிறாரா உண்மையாலுமே சொத்து பத்தெல்லாம் இருக்குதான்னு பார்த்தானே கொடுக்குறீங்க, அப்படியே கொடுத்துட்றோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு அந்த அளவுக்கு பார்த்து பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப ஸோ இந்த வீடு, இந்த கல்யாணம், துணிமணி, சாப்பாடு இதுக்கெல்லாம் எப்பயுமே கணக்கு பார்க்கணுங்க. ஏன்னா அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படிங்கிற வகையில் இந்த ரூஃபிங்கை நம்ம ரூஃப் வீடுங்கிற வகையில் இது நம்ம கவராகி தான் வருது. அப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணணும், சரியான ஆள் யார் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நீங்கள் இந்த வேலையை கொடுக்கணும். ஸோ எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லலை, ஆனால் எங்களவுக்கு போகிற தமிழ்நாட்டில் ஆள் இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். குவாலிட்டி வைஸ் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம்னா பைப் எல்லாமே அப்போலோ பிராண்டட் பைப்புங்க, 120 GSMல போடுறோம். அடுத்து ஷீட் வந்து இந்த ஷீட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம ஊரில் இருக்கிற எந்த ஷீட்டுமே இந்த அளவுக்கு லைஃப் வராது. எந்த சீட்னா எந்த சீட்டுமே தான் சொல்கிறேன், இவ்வளோ லைஃப் வராது. 25 வருஷம் வாரண்டி, கலரு போகாது, துருவும் பிடிக்காது. மெக்னீசியம் சீட்டுங்க, இது இரும்பு கிடையாது, மெக்னீசியம் சீட்டு. இது ஹை ரேட்டு வந்து அதிகங்க. இப்போ நார்மலாக நார்மல் சீட்டு இருக்குதுன்னா அதை விட இன்னும் ஒரு மடங்கு சேர்த்தன 2 மடங்கு இதோட விலை இருக்கும். ஸோ இதில் இருக்கிற இப்போ தனிமை என்னென்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. மெக்னீசியத்தோட வேலை என்னென்னா சீட்டை வந்து துருப்பிடிக்க விடாது. மெக்னீசியம் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான், எந்த பாதிப்பும் நமக்கு வந்து கொடுக்காது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீட்டு 25 வருஷம் வாரண்டி, ஜெர்மன் டைப் சீட் போடுறோம். ஸ்க்ரூ எல்லாமே அலுமினியம் கோட்டட் போடுறோம். அலுமினியம் கோட்டட் ஏன் போடுறோம் அப்படின்னா சில்வர் ஸ்க்ரூ போட்டோம்னா ஒரு மாதம் 2 மாதத்துலேயே துருப்பிடிச்சி கருத்து கட்டாகி போயிடும், காற்றடிச்சு தூக்கிட்டு போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெல்டிங் ராட்லேருந்து அந்த உள்ளே போடுற ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து கொண்டு வரோம். கர்நாடகாவிலேருந்து ஏன் வாங்குறோம், கேரளாவில் ஏன் வாங்குறதுனா கேரளாவோடு எப்போ வேணாலும் உடஞ்சி விழுந்துடலாம். ஸோ அதனால் வந்து கர்நாடகா ஓடு எல்லாத்தோட ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் படிகாரம் கலந்த ஓடு, படிகாரத்தோட பயன்பாடு மேலே ஈட்டாக இருந்தால் உள்ள கூலிங்காக இருக்கும், மேலே கூலிங்காக இருந்தால் உள்ள கத கதப்பாக இருக்கும். அந்த கலந்து ஓடை வாங்குறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டெக்னிக்கலாக போயிட்டு மாடிஃபிகேஷன் பண்ணி வாங்குறோம். ஸோ இந்த மெட்டீரியல் யாருக்கும் கிடைக்காது. நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் அந்த மெட்டீரியல் யாருக்கும் கிடைக்காது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கடையில் நான் மறுபடியும் சொன்ன மாதிரி தான் குவாலிட்டி வாங்கிடலாம், ஆனால் கடையில் போயிட்டு கேரக்டர்கிட்ட வாங்க முடியாது. கேரக்டர்னா என்ன, அந்த ஃபினிஷிங். ஃபினிஷிங் யாருக்கு வரும்? யாருக்குன்னு யார் தரமாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு ரெகுலராக ரொட்டீனாக வேலை செய்கிறவங்களுக்கு தான் அந்த ஃபினிஷிங் அப்படிங்கிறது வரும். ஸோ நீங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. kmc roofing எல்லாமே நல்லா இருக்குதுங்க, ஆனால் ரேட்டு மட்டும்தாங்க அதிகமாக இருக்குதுன்னு எல்லாருமே சொல்கிற ஒரே கம்ப்ளைண்ட் இதுதான். நான் என்னங்க பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா இருக்குதுங்கிறீங்க, குவாலிட்டி இருக்குது, ஃபினிஷிங் இருக்குது, பேசுறது எல்லாம் ஓகே, எல்லாம் சாட்டிஸ்ஃபைடுங்கிறப்ப ரேட்டு மட்டும் எப்படிங்க கம்மியாக கொடுக்க முடியும்? நான் தான் சொல்கிறேன்ல, தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு யாரும் பண்ண மாட்டாங்க, நான் ஒரே ஆள் தான் இந்த அளவுக்கு எடுத்துக்கட்டி பண்ணிட்டு இருக்கிறேன்னு. கோவம் இருக்கிற இடத்துல தாங்க குணம் இருக்கும். ரேட் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே தான் குவாலிட்டியும் ஃபினிஷிங் இருக்கும். அதனால் வந்து ரேட்டு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னா kmc roofing contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.